Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சு தான் வந்திருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோ மூலிமா வந்து சில விஷயங்களை சொல்லிடுறேன். அதாவது ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த மாதத்தில் சூரியனுடைய அடிப்படையில் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை நாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்களுடைய அமைப்பு தான். அதுவும் பர்டிகுலராக சூரியன், சனி இவங்களுடைய அமைப்பு தான். ஸோ அப்பேற்பட்ட சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது கும்ப ராசியில் பயணம் செய்கிறாரு. இந்த கும்ப ராசியில் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி 15 நாட்களுக்கு சனியோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாயை வந்து இணைய போகிறாங்க. ஸோ சூரியன் கும்ப ராசியில் பயணம் செய்யும்போது ஆல்ரெடி சனி இருக்கிறாரு, கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ செவ்வாயும் இணைய போகிறாங்க. ஒரே ராசியில் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெற்றிருக்கு. அதனால் இந்த கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு நிகழ்வு நடந்ததுனால பர்டிகுலராக இந்த மாசி மாதம் முடிகிற வரைக்கும் கடைசி 15 நாட்களுக்கு ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜோதிடர்கள் குறிப்பிட்ட அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கடினமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இதனால் உருவாயிருக்கு. இதனை சமாளிக்க வேண்டியது கண்டிப்பாக உங்களுக்கு அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான கடினமான சூழ்நிலை சமாளிக்கணும், அதை சமாளிக்க முடியல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் ராசிக்கு இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் ரிஷபனா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஒரு மாசி கடைசி 15 நாட்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கோங்க. வாங்க என்னங்கிற தாள்களை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நான்காவது வீட்டு அதிபதியான சூரியன் ஆறாம் இடமான ரணருண ரேகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு நான்காவது வீட்டு அதிபதியான சூரியன் ஆறாம் இடமான ரணருண ரேகஸ்தானத்தில் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்திருக்கிறாரு. இதில் ஏதாவது சனி, இதில் ஏதாவது வந்து செவ்வாயும் இப்போ அடிஷ்னலாக சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் இந்த மாசியுடைய கடைசி 15 நாட்கள் ரிஷபராசினர் நீங்கள் இந்த மாதிரியான நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
சூரியன் வந்து 6வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாசி கடைசி 15 நாட்கள் சில மோசமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்குது. அப்படி மோசமான விஷயங்கள் உங்களுக்கு நடந்தாலும் பொறுமையை இழக்காமல் பொறுமையோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய மாதமாக இந்த கடைசி 15 நாட்கள் இருக்கும். அதே போல் நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் சொத்துக்கள் வாங்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த கடைசி 15 நாட்கள் மட்டும்தான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த டைம் வாய்ப்பை விட்டுட்டிங்கன்னா திரும்ப நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கூட வாங்குறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே அதை கரெக்டாக வந்து வாங்கிருங்க. அதாவது வாங்கணும்னு நினைக்கும் போது அந்த வாய்ப்பு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கும் போதே வாங்கிருங்க. மேலும் வெளிநாட்டில் படிக்க நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். மாணவர்கள் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த கோர்ஸு அந்த காலேஜு அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வருமானமும் உங்களுக்கு உயரும். ஸோ வருமானம் உயர்ற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதமானது அமைந்திருக்கு. அதாவது மாசியுடைய கடைசி 15 நாட்கள் அமைந்திருக்கு. அதனால் மாசியுடைய கடைசி 15 நாட்கள் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதே போல் மாணவர்கள் நீங்கள் தேர்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி பெறுவதற்கு கடின முயற்சி வந்து செய்யணும். இப்போ எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த எக்ஸாம் டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவன சிதறல் இல்லாமல் இருக்கணும். இப்போ நீங்கள் கவன சிதறல் இல்லாமல் இருந்தீங்கன்னா தான் நீங்கள் விருப்பப்பட்ட நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு சிலர் வந்து இந்த ஊரில் இந்த காலேஜ் சேரணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்கான மார்க் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மார்க் இருந்தால் நீங்கள் ஆசைப்பட்டதை வந்து சாதிக்க முடியும். அதனால தான் வந்து இந்த டைம் கேர்ஃபுல்லாக படிங்க, கேர்ஃபுல்லாக எக்ஸாம் எழுதுங்கன்னு சொல்கிறேன். இந்த டைம் நீங்கள் அந்த மாதிரிலாம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் என்ன படிக்க நினைக்கிறீங்களோ அந்த படிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் மாணவர்களுக்கு இது ஒரு முக்கியமான 15 நாட்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் நெருங்கி நடந்துகிட்ருக்கு. ஸோ எக்ஸாமை மட்டும் சாதாரணமாக நினைக்காதீங்க. ஸோ இப்போ உங்களுடைய நாலேஜை வந்து மார்க் மூலியமாக தான் தீர்மானிக்கிறாங்க. அதனால் மார்க் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா படிங்க, நல்ல அதிகமாக வந்து மார்க் எடுக்க முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இது மாணவர்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்க. ஸோ அதுக்கப்புறமா ரிஷபராசிக்காரங்க நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் துறையில் பயணங்கள் வந்து உங்களுக்கு இப்போ வருமாங்க. தொழில் ரீதியாக பயணங்கள் வருவதை நீங்கள் மற்றவங்க வந்து போகிறத காட்டிலும் உங்கள் தொழிலுக்கு நீங்களே வந்து போங்க. அப்படி நீங்கள் உங்கள் தொழிலுக்கு நீங்களே வந்து பயணங்கள் மேற்கொள்ளும் போது அந்த பயணங்களால் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் பெற முடியுமா? அதனால் நீங்கள் தொழில் துறையில் பயணங்கள் ஏதாவது வந்ததுன்னா அந்த பயணங்களை நீங்களே வந்து போங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல லாபங்களை வந்து கொடுக்கும். அதே போல் உங்கள் வேலையில் கூட புதிய இடமாற்றங்கள் பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வேலையில் எந்த ஒரு இடமாற்றங்களும் வரும்போது அந்த இடமாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வது தான் புத்திசாலித்தனம்.
உங்கள் வேலையில் வெற்றியை ருசிக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வரக்கூடியதை அக்செப்ட் பண்ணிக்கணும். பொறுப்புகள் வரும்போது அதை கரெக்டாக எடுத்து நடத்தணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் அடையிறதுக்கு இந்த மாசியுடைய கடைசி 15 நாட்கள் சான்ஸ் அதிகமாக உங்கள் ராசினருக்கு இருக்குது. ஸோ மிஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. அதே போல் வியாபாரத்தில் கூட அதிக வாய்ப்புகளும் வெற்றிகளும் பெற முடியும். வாய்ப்புகள் வரும்போது அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அதற்கான வெற்றிகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் கையாளக்கூடிய அந்த தனித்துவமான உக்திகள் உங்கள் போட்டியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தலாம். அதுதான் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம் என்று கூட சொல்லலாம். அதாவது உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் வந்து இருக்கும். அதை நீங்கள் மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்காம இந்த மாசி கடைசி 15 நாட்கள் நீங்கள் கையாளக்கூடிய அந்த தனித்துவமான உக்திகள் என்னவோ அதை காட்டுங்க. அதுதான் உங்கள் போட்டியாளர்களை கலங்கவும் செய்யும், ஆச்சரியத்தில் ஆழ்த்தவும் செய்யும். கூட்டாக நீங்கள் செய்யக்கூடிய வணிகத்தில் சாதகமான பலன் இந்த மாசியுடைய கடைசி 15 நாட்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணத்தை வந்து அதிகம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பயன்படுத்தி எல்லா வாய்ப்புலையும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பாருங்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய கடின முயற்சிகள் நற்பலனை அடைந்தே தீடும் என்பதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடைய அன்பு வந்து அதிகமாக உங்கள் மேலே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் இந்த மாசி கடைசி 15 நாட்கள் தான் காதல் வந்து பெருகும். ஸோ காதல் பெருகிறது, வாழ்க்கை துணையோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, வாழ்க்கை துணையோடு நிறைய லைஃப் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணலாம். ஏன்னா இப்போ காதல் பெருகும் போது இந்த டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அதனால் உங்கள் வாழ்க்கை துணையோடு நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் மனவிட்டு பேசுங்க. அதற்கான நேரம் தான் இப்போ வரக்கூடிய இந்த மாசி கடைசி 15 நாட்கள். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. ஸோ ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நேர்மறையான ஆற்றல் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய ஆரோக்கிய ரீதியாக பழைய பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கும். ஸோ ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு புதுசாக எந்த ஒரு தொந்தரவும் இந்த மாசியுடைய கடைசி 15 நாட்கள் வராது. ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக செயல்படுற மாதிரி தான் சூழ்நிலை வந்து இந்த கடைசி 15 நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதாவது கிரகங்கள் மூலிமா அமைஞ்சிருக்கு. ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடைசி 15 நாட்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருக்கிறது தாங்க. நேர்மையும் பொறுமையும் தான். இது ரெண்டும் இருந்தாவே உங்களுக்கு எல்லாமே வந்து ஜெயந்தான். ஸோ அதனால தான் கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறத அழுத்தமாக முதல்ல ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ உங்கள் ராசினர் எந்த விஷயத்துக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப மாசி 15 நாட்கள் நடந்துக்குங்க.
இந்த கடைசி 15 நாட்கள் உங்களுக்கு பொறுமையும் தைரியம் அதுவும் இல்லாமல் மன நிம்மதி கிடைப்பதற்கு ஒரு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. அது ஒன்றும் பெருசாலாம் கிடையாதுங்க. காலையில் எந்திரிச்சு குரு பகவானை வழிபாடு செய்து நீங்கள் உங்கள் நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான். அதை நீங்கள் ஒன்று பண்ணிங்கனாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போதுமானது. ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தகவல்களை ரிஷபராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சு பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை வந்து ஷேர் பண்ணதை ரிஷபராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய இந்த 15 நாட்கள் நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் வந்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு இந்த மாசி கடைசி 15 நாட்கள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.